அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டில் திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக அழுத்தமாக பல விஷயங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் உருவெடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் உளவுத்துறை REPORT ஒன்று கேட்கக்கூடிய திட்டத்தில் இருக்காராம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது குறித்தான பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய தனி தீர்மானத்தை ஒன்றில் அரசியல் நாடகம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நீட் ஒழியும் வரைக்கும் அதிமுக ஓயாது அப்படின்னும் ஏபிஎஸ் சூளுரை உரைத்திருக்காரா. இது குறித்த முழு விளக்கம் என்ன, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றியும் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக அழுத்தமாக பல விஷயங்கள் தமிழ்நாடு அரசியலில் உருவெடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் உளவுத்துறை REPORT ஒன்றை கேட்கக்கூடிய திட்டத்தில் இருக்காராம். சமீபத்தில் கள்ளக்குறிச்சி அடுத்து கோமுகி ஆற்றங்கரை நந்தவனம் பகுதியில் கள்ளச்சாராயம் தொடர்ந்து விற்பனை செய்யப்பட்டு வந்திருக்கு. இந்த விவகாரம் தான் இத்தனை மரணங்களுக்கு காரணம். இதில் கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட கருணாபுரம் மாதவச்சேரி பகுதியில் விற்பனை செய்த பாக்கெட் சாராயத்தை சிலர் குடித்திருக்காங்க. இந்த கள்ளக்குறிச்சி கள்ள சாராய விவகாரம் தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உள்ளூர் போலீசாருக்கு தெரிந்தே கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்றிருக்கிறதாகவும் குற்றச்சாட்டுக்கள் வைக்கப்படுது. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை அறுபத்து நான்காக உயர்ந்திருக்கு. கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுவங்கூரை சேர்ந்த முப்பத்து நான்கு வயது இளைஞர் மரணமடைந்திருக்கார். விஷ சாராய விவகாரத்தில் இதுவரைக்கும் இருபத்தி நான்கு பேரை கைது செய்திருக்காங்க சிபிசிஐடி போலீசார். திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக கள்ளக்குறிச்சி பிரச்சனை உருவெடுத்திருக்கு. முக்கியமாக முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிர்பார்க்காத பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமி இதை கெட்டியாக பிடித்தும் இருக்காரு. சமீபத்துல போராட்டம் செய்தவர் உண்ணாவிரதமும் இருக்க ஆரம்பிச்சிருக்காரு. சென்னையில எடப்பாடி உண்ணாவிரதம் செய்து வந்துட்டு இருக்காரு. கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து சட்டசபையில விவாதிக்க அனுமதி மறுத்தது, சபை காவலர்கள் மூலம் சட்டசபையில இருந்து வெளியேற்றம் செய்து கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள உத்தரவை கண்டித்தும் கள்ளக்குறிச்சி கள்ள சாராய பழியை கண்டித்தும் திமுக அரசுக்கு எதிராக சென்னையில எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எம்எல்ஏக்கள் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க.
விஜய் திடீரென செய்யும் தீவிர அரசியல் திமுகவிற்கு பிரஷராக மாறியிருக்கு. இன்னொரு பக்கம் பாஜக ஆளுநர் தரப்பை சந்தித்து ஆட்சிக்கு நெருக்கடி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இது தேசிய பிரச்சனையாக வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. இதுல சிபிஐ விசாரணை என்ற கோணம் பரபரப்பை கிளப்பியும் இருக்கு. கடைசியாக கட்சிக்கு உள்ளேயே தலைமை பேச்சை கேட்காதவர்கள், ஆட்சியில உத்தரவை மதிக்காத அதிகாரிகள், நிர்வாகிகள் ஆகியோரும் ஸ்டாலினுக்கு சிக்கலாக மாறியிருக்காங்க. இப்படி கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக அழுத்தமாக பல விஷயங்கள் தமிழ்நாடு அரசியல்ல உருவெடுத்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் உளவுத்துறை REPORT ஒன்றை கேட்கக்கூடிய திட்டத்திலையும் இருக்காராம். அதன்படி கள்ளக்குறிச்சி விவகாரம் மக்களிடையே எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு, கள்ளச்சாராய விவகாரத்தில் இன்னும் சிக்காதவர்கள் யார் யாரு, அரசுக்கு எதிரான மனநிலை இருக்கிறதா, எடப்பாடி பழனிசாமியை மக்கள் எப்படி பார்க்கிறாங்க, விஜயின் அரசியலுக்கு ஆதரவு எப்படி இருக்கு களத்துல என்பது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் சில ரிப்போர்ட்களையும் கேட்டிருக்காராம். கள்ளச்சாராய மரணத்தின் எண்ணிக்கை கூடுவது திமுக அரசுக்கு தீரா விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது முதன்முறையாக கடும் கோபத்திலையும் இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். இதன் காரணமாகவே அவர் உளவுத்துறை ரிப்போர்ட்களை கேட்டும் இருக்கிறதாகவும் தற்போது ஒரு தகவலும் வெளியாகியிருக்கு. இது ஒரு புறம் இருக்கு. மற்றொரு புறம் சமீபத்தில் நடந்த நீட் தேர்வில் பயங்கர குளறுபடி ஏற்பட்டது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. இதற்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் கண்டனங்களையும் எழுப்பியிருந்தாங்க. நீட் தேர்வு அமலானது முதல் எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க திமுக. தற்போது ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால சட்டமன்றத்தில் நீட் தேர்வு குளறுபடி குறித்து தனி தீர்மானத்தை நிறைவேற்றினார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது தொடர்பாக விமர்சித்திருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நீட் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள், பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவுகள், நீட் தேர்வு குறித்த முறைகேடுகள் தொடர் அம்பலம், நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்கள் நீட் எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்திருப்பது, நீட் தேர்வை நடத்தும் தேசிய தேர்வு முகமையின் தலைவர் நீக்கம், முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு ஒத்திவைப்பு அப்படின்னு தொடர்ச்சியான நிகழ்வுகள் சொல்கின்ற செய்தி ஒன்றுதான், நீட்டு தேர்வு முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. முப்பத்தி எட்டு எம்பிக்களை வைத்துக்கொண்டு நீட் ஒழிப்புக்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத திமுக தற்போது நாற்பது எம்பிக்கள் இருந்தும் நாடாளுமன்றத்தில் நீட் குறித்த தீர்மானத்தை கொண்டு வராம மீண்டும் மூணாவது முறையாக சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வருவதால என்ன பயன்? இந்த தீர்மானம், இந்த வீடியோ, இந்த விடியா திமுக அரசின் மற்றும் ஒரு அரசியல் நாடகம். கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரணங்களை மடைமாற்ற நினைக்கும் இது போன்ற பயனற்ற அரசியல் வித்தைகள் மக்கள் இனியும் நம்புவதாக இல்லை. நீட் தேர்வை பாராளுமன்றம் மூலமா மறுபரிசீலனை செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயமாகியும் இருக்கு. நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய மசோதாவை வருகின்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரிலேயே தாக்கல் செய்து நிறைவேற்ற மத்திய பாஜக கூட்டணி அரசு வலியுறுத்துகிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணியால் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட நீட் தேர்வை எதிர்த்து சட்டமன்றம், நாடாளுமன்றம், நீதிமன்றம் அப்படின்னு அனைத்து தளங்கள்லையும் தொடர்ச்சியான முன்னெடுப்புகளை மேற்கொண்ட ஒரே இயக்கம் என்ற அடிப்படையில் ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்கும் நீட் தேர்வு ஒழியும் வரை அதிமுகவின் குரல் ஒலித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நிலையில பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி, அதாவது தமிழகத்துல திமுக அதிமுகவுக்கு மாற்றாக புதிய கட்சியை நடிகர் விஜய் தொடங்கியும் இருக்கார். சட்டமன்ற தேர்தல் தான் தனக்கு இலக்கு அப்படின்னு தெரிவித்து அதற்கான பணிகளையும் தொடங்கியும் இருக்காங்க. மாணவர்களுக்கு பரிசு, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அப்படின்னு நலத்திட்டங்களை ஒன்றன் பின் ஒன்றாக செய்ய செய்யவும் தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுல அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி விஜய் பாராட்டியும் வந்துட்டு இருக்காரு. இது தொடர்பா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டிருக்கக்கூடிய சமூக வலைதள பதிவுல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கல்வி அப்படிங்கிறது மானுட உரிமை, அதை கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. கல்வியை அனைவருக்கும் தரமாக, சரியாக, சமமாக வழங்க வேண்டியது ஒரு நல்ல அரசின் தலையாய கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தற்கால சூழ்நிலையில கல்வி அப்படிங்கிறது தனியார் மயமாக்கப்பட்டு மதிப்பு கூட்டப்பட்ட விற்பனை பண்டம் போல கல்வி கட்டணம் என்ற பெயரில் பெய பெரும் பகற்கொள்ளை நடக்குது. பணம் படைத்தவர்களால மட்டுமே தரமான கல்வியை பெற முடியுது. ஏழைகளுக்கு நல்ல கல்வி அப்படிங்கிறது எட்டா கனி எனும் ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமகாலத்துல ஏழை பணக்காரர் அப்படின்ற எவ்வித பாடுகா பாடு பாகுபாடும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய மாணவ மாணவியரை அழைத்து பாராட்டு சான்றிதழுடன் உயர்கல்விக்கான உதவித்தொகையையும் வழங்கி ஊக்கப்படுத்துகின்றன. உன்னத பணியை செய்யக்கூடிய என்னுயிர் இளவல் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு தளபதி விஜய் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சீமான் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையில உண்ணாவிரத போராட்டமும் நடந்திருக்கு. இந்த போராட்டத்திற்கும் சீமான் ஆதரவு தெரிவித்தும் பதிவிட்டிருந்தார். அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்கள் குறித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்ற அதிமுகவின் ஜனநாயக கோரிக்கையை நிராகரித்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் சட்டப்பேரவை நடவடிக்கைகளில் பங்கு பெற முடியாதபடி திமுக அரசு இடைநீக்கம் செய்திருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது அப்படின்னு இந்திய ஒன்று பாஜக அரசினுடைய ஜனநாயக விரோத செயல்பாட்டை மாறாம பின்பற்றும் திமுக அரசின் இந்த கொடுங்கோன்மையை எதிர்த்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னையில் அதிமுகவினர் மேற்கொண்டு வரக்கூடிய பட்டினி அறப்போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி நமது முழு ஆதரவினை தெரிவித்து ஜனநாயகம் தழைக்க துணை நிற்கும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்வதாக சீமான் குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணித்த நிலையில் அந்த கட்சியின் வாக்குகளை பெறும் வகையில் அதிமுகவிற்கு நேரடியாக சீமான் ஆதரவும் தெரிவித்திருக்காரு. மாணவர்களுக்கு பரிசு வழங்கி வரக்கூடிய விஜய்க்கும் ஆதரவு தெரிவித்திருக்காரு சீமான். இதன் மூலமா அதிமுக மற்றும் விஜய் ரசிகர்களின் வாக்குகளை பெற்று விக்கிரவாண்டி தேர்தலில் திமுக மற்றும் பாமகவிற்கு சவாலாக இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வியூவர்ஸ், இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இது போன்ற பரபரப்பான அரசியல் அப்டேட்டை நீங்க தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.